இராமேஸ்வரத்தில் புதிய மின் கம்பங்கள் மற்றும் தெருவிளக்கு கம்பிகள் அமைக்கும் பணி குறித்து இராமேஸ்வரம் நகர்மன்ற தலைவர் பேசியதாவது.
இராமேஸ்வரம் நகராட்சியில் உள்ள இருபத்தொரு வார்டு பகுதிகளிலும் தெருவிளக்குகள் சில இடங்களில் இல்லாமல் இருக்கிறது. அந்த அனைத்து பகுதிகளுக்கும் தெருவிளக்கு அமைப்பதற்காக வேண்டி பதினைந்தாவது நிதிக்குழு மானியத்தின் கீழ் தெருவிளக்குகள் அமைப்பதற்கு பன்னெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எழுபது ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டு அதற்குண்டான தொகையை மின் வாரியத்திற்கு கடந்த மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அந்த வரவோலை அனுப்பப்பட்டிருக்கிறது. தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் வரவோலை எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வரவோலையுடைய எண் வந்து ஐம்பத்தி எட்டு நாற்பது எண்பத்தி ஏழு. இந்த எண் உள்ள வரவோலை வந்து மின் வாரியத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த மின் வாரியத்தில் அதுக்குண்டான பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். மிக விரைவிலே அனைத்து பகுதிகளுக்கும் தெருவிளக்கு இல்லாத பகுதிகளில் அமைத்து தரப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை அரசியல் செய்வதற்காக அரசியல் செய்வதற்காக ஒரு கவுன்சிலர் தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக இந்த மாதிரி தெருவிளக்கு இல்லை என்று ஆர்ப்பாட்டம், போராட்டங்கள் இது போன்ற செயல்களை, விரும்பத்தகாத செயல்களை செய்து வருகிறார். அவரிடத்தில் நாங்கள் சொல்லியும் இருக்கிறோம், இந்த மாதிரி வந்து முழு வீச்சில் இப்பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு வார காலத்துக்குள் தெருவிளக்கு இல்லாத பகுதிகளில் புதியதாக தெருவிளக்கு அமைக்கப்படும் என்று நாங்கள் கருத்து எடுத்து சொல்லியும் கூட தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக இது போன்ற ஆர்ப்பாட்டங்களை எல்லாம் அவர்கள் செய்து வருகிறார்கள். இது கண்டிக்கத்தக்கது என்பதை நகர்மன்ற தலைவர் என்கின்ற முறையில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.